அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம்.
أعوذ بالله من الشيطان الرجيم.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
بسم الله الرحمن الرحيم.
வைலுல் லிகுல்லி ஹுமஸத்தில் லுமஸா
ويل لكل همزة لمزة
அல்லதீ ஜமஅ மாலன் வஅத்ததா
الذي جمع مالا وعدده
யஹ்ஸபு அன்ன மாலஹு அஹ்லதா
يحسب أن ماله أخلده
கல்லா லயும்பதன்ன ஃபில் ஹுதமா
كلا لينبذن في الحطمة
வமா அத்ராக மல் ஹுதமா
وما أدراك ما الحطمة
நாருல்லாஹில் மூகதா
نار الله الموقدة
அல்லதீ தத்தலிஉ அலல் அஃஇதா
التي تطلع على الأفئدة
இன்னஹா அலைஹிம் முஅஸதா
إنها عليهم مؤصدة
ஃபீ அமதிம் முமத்ததா.
في عمد ممددة.
சரி, அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூராவுடைய முடிவுகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா ஹுமஸா, அதுக்கு பின்னாடி அத்ததா, அஹ்லதா, இஹு வச்சு நம்ம என்ன செய்யணும் இன்ஷா அல்லாஹ் முடிக்கணும். வயலுல்லி குல்லி ஹுமஸத்தில் ஹுமஸா நீட்டக்கூடாது. நீட்ட வேண்டிய இடத்துலதான் நம்ம என்ன செய்யணும், குர்ஆன்ல நீட்டணும். இந்த சூராவுடைய கடைசி ஃபுல்லாமே ஹா வந்திருக்கும். சரிங்களா? புரியுதா? குண்டு ஹா இருக்குல்ல, அந்த மாதிரி தா ஹா வந்திருக்கும். அதனால நம்ம இஹு வச்சுதான் முடிக்கணும். ஓகேங்களா? அதே போல குட்டி மீம் இருக்கும் பாத்தீங்களா, இல்ல யும்பதன்ன, அதெல்லாம் குர்ஆன்ல அவங்களே கொடுத்திருப்பாங்க. மேல குட்டி மீம் இருந்துச்சு அப்படின்னா நூன் உச்சரிக்காம மீம் உச்சரிக்கும் இல்ல யும்பதன்ன, இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சதுதான், இந்த சட்டங்கள்லாம் தெரிஞ்சது அல்ஹம்துலில்லாஹ். அதே போல எங்கெல்லாம் நூன் மேல சத்து செய்யப்பட்டிருக்கோ அங்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நூன் மேல சத்து செய்யப்பட்டா என்ன செய்யணும், சத்தமா சொல்லுங்களேன். ஆஹ் அழுத்தி சொல்லணும். இன்னஹா அலைஹிம், அங்க நூன் மேல சத்து செய்யப்பட்டிருக்கு இல்லையா, அதுல எல்லாம் அழுத்தி சொல்லணும். அதே போல அல்லாஹ்ங்கிற சட்டம் நம்ம எல்லாருக்குமே தெரியும் இல்லையா? அல்லாஹ் என்கின்ற வார்த்தைக்கு முன்னாடி எந்த ஹர்க்கத் இருந்தா நம்ம வல்லினமா ஓதணும்? சப, ஜேர், பேஷ், இந்த மூணு ஹர்க்கத்து, மூணு ஹர்க்கத்துல எந்த ஹர்க்கத்து இருந்தா நம்ம வல்லினமா ஓதணும்? சபரும் சபரும் பேஷும். புரியுதுங்களா? அல்லாஹ்ங்கிற அந்த வார்த்தைக்கு முன்னாடி இப்ப உதாரணமா பிஸ்மில்லா அப்படி இருக்குல்ல, அங்க பாருங்க போர்டுல பாருங்க, பிஸ்மில்லா, அல்லாஹ் என்கின்ற வார்த்தைக்கு முன்னாடி மீம் இருக்கு. அந்த மீமுக்கு ஜேர் வருதா, ஜபர் வருதா, பேஷ் வருதா? பிஸ்மி ஜேர் தானே வரும். மீம் ஜெரு மீ ஜேர் தானே வரும். இப்ப ஜேர் வந்துச்சுன்னா அல்லாஹ்ங்கிறத வல்லினமா ஓதக்கூடாது, மெல்லினமா ஓதணும். பிஸ்மில்லா அப்படிதான் ஓதணும். பிஸ்மில்லா என்ன செய்யக்கூடாது? ஓதக்கூடாது. இந்த இடத்துல நாருல்லாஹில் முகதா இருக்கா? இந்த வயலுள்ளி குல்லி உமசத்தில் உமசாவுல நாருல்லாஹில் முகதா வரும். அதுல நாருல்லாஹ் அல்லாஹ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி உள்ள அந்த ராவுக்கு பேஷ் இருக்கும். சரிங்களா? பேஷோ ஜபரோ இருந்துச்சு அப்படின்னா அந்த அல்லாஹ் நம்ம என்ன செய்யணும்? வாய் நிரம்ப சொல்லணும். உம் வல்லினமா சொல்லணும். அல்லாஹ் நாருல்லாஹ் அப்படின்னு சொல்லணும். சரிங்களா? ஹைர் அல்ஹம்துலில்லாஹ். இந்த இந்த சட்டங்களை எல்லாம் கவனிச்சு இன்ஷா அல்லாஹ் ஓதணும். சரி, இப்ப தர்ஜுமா சொல்லிட்டு முடிச்சிருவோம். ஃபர்ஸ்ட் வயலுள்ளி குல்லி ஹுமசத்தில் லுமசா, புறம் கூறி புறம் கூறி குறை பேசுகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான். வயல் அப்படின்னா என்ன அர்த்தம்? கேடு. அதாவது நீ கெட்டுப்போ அப்படின்ட்டு என்ன செய்யற அல்லாஹ், அதாவது நீ அப்படிதான் நீ ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹு தாலா சாபமான வார்த்தையை விடுறான். வயல் என்பது ரொம்ப அல்லாஹ் கோபத்திற்குரிய ஒரு வார்த்தை அல்லாஹ் சொல்லக்கூடியது. குரான்லயே மூன்றே மூன்று சூறாதான் அல்லாஹுடைய கோபத்தின் வெளிப்பாடாக இருக்கக்கூடிய வயல் என்கின்ற வார்த்தையை கொண்டு ஆரம்பிக்கப்படுது. ஒன்று இந்த வயலுள்ளி குள்ளி ஹுமசத்தில் உமசா. ரெண்டாவது இன்ஷா அல்லாஹ் பெரிய பிள்ளைங்களுக்கு எல்லாம் தெரியும் வயலுள்ளில் முத்தஃபிஃபீன் நம்ம படிக்கிறோமா? அதுலயும் வயல் என்றால் கேடு, முத்தஃபிஃபீன் என்றால் அளவு நிறுவையில் மோசடி செய்பவர்களுக்கு கேடுதான் அல்லாஹ் சொல்றான். மூன்றாவது துவா உங்க குட்டி பிள்ளைங்க எல்லாருக்குமே தெரியும், தப்பத் யதா அபி லஹபின் வ தப். இது என்ன அர்த்தம் அப்படின்னா அபு லஹபின் இரண்டு கரங்கள் தப்பத் நாசமாகட்டும் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அப்ப வயல் என்கின்ற வார்த்தை வந்தாலும் தப்பத் என்கின்ற வார்த்தை வந்தாலும் அல்லாஹுடைய கோபத்திற்கான வெளிப்பாட்டைக்குரிய ஒரு வார்த்தைகள். ஆக குரான்ல இந்த மூன்று சூறாக்கள்ல மட்டும்தான் அல்லாஹு தாலா இப்படி கடுமையான வார்த்தையை கொண்டு ஆரம்பிச்சிருக்கான். சரிங்களா? இந்த இடத்துல யாருக்கு கேடு? லுமஸ் ஹுமசத்தில் லுமசா, புறம் கூறி குறை பேசுகின்ற ஒவ்வொருவருக்கும் கேடுதான். புறம்னா என்னது யாருக்கு தெரியும்? புறம் பேசுதல்னா என்ன? உம் மாஷா அல்லா மாஷா அல்லா ஃபதிக் ரொம்ப அழகா சொல்லிட்டாரு. நம்ம இருக்கும்போது சாரி நம்ம இல்லாத போது நம்மளை பத்தி என்ன செய்யறது? பேசுறது, புறம் பேசுறது. நம்ம எந்திரிச்சு போயிட்டோம்னு நினைச்சுக்கோ, ஏன் அது எப்படிப்பட்டவன் தெரியுமா? ஆஹ் ஆஹ் ஏதாவது நம்மளை பத்தி பேசுவாங்க. நல்லா பாதுகாக்கணும். இந்த நாக்கு இருக்கு பாருங்க, அதை ரொம்ப பேணி பாதுகாத்துக்கிறணும்ப்பா. அடிக்கடி உங்களுக்கு இந்த புறம் பேசுறத பத்தி சொல்லிட்டே இருக்கேன். குரான்ல அல்லாஹ் தாலா புறம் பேசக்கூடிய மனிதர்களுக்கு பயங்கரமான தண்டனையை சொல்றான். அதுல ஒன்று உங்களுக்கு அடிக்கடி சொல்றதா, உங்களுடைய சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு நாம் விரும்ப, ஒரு மனுஷ மாமிசத்தை உண்பதற்கு நம்ம விரும்புவோமா? அருவர் நினைச்சாலே அருவருப்பா இருக்கு. அதுவே நல்லா பாதுகாக்கணும் அப்படி சொல்றதுக்கு உங்கள் உங்களுடைய அந்த புறம் என்பதற்கான ஒரு ரொம்ப கடுமை தன்மையை உணர்த்துறதுக்கு நான் சொல்றேன். பக்கத்துல நம்மளுடைய தம்பியோ நம்மளுடைய அக்காவோ இருக்காங்கன்னு நினைச்சுக்கோ, ஏன் அவங்க இறந்த, அதுவும் உயிரோடு இல்ல, அல்லாஹ் சொல்றா இறந்த உன்னுடைய சகோதரனின் மாமிசத்தை உண்பதற்கு நீ விரும்புவாயா? கையையும் காலையும் கடிச்சு. அல்லாஹ் அக்பர். ஆஹ் எப்படி இருக்கு சொல்லும் போதே எப்படி இருக்கு? அப்ப ஏன் மத்தவங்களை பத்தி நம்ம பேசணும்? கரெக்ட் தானப்பா அல்லாஹ் சொல்றது? மத்தவங்களை பத்தி எதுக்கு நமக்கு நம்மள நமக்கு நம்ம உள்ள நம்ம வேலையை மட்டும் நம்ம என்ன செய்யணும், பாத்துக்கிறணும். இன்னொன்னு என்ன தெரியுமா, நாம அடுத்தவங்களை பத்தி புறம் பேசிக்கிட்டோம், அடுத்தவங்களை பத்தி குறை சொல்லிக்கிட்டே இருந்தோம் நினைச்சுக்கோ, ஏன் அல்லாஹ் நம்மளுடைய குறைகளை ஆராய ஆரம்பிச்சிருவான். எல்லாருமே பெர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்ல முடியுமா? யாருமே சொல்ல முடியாது. சின்ன சின்ன குணங்க குணநலங்கள்ல தப்பா இருக்கலாம், சின்ன சின்ன பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருப்போம், ஏதாவது ஒரு ஒரு கெட்ட குணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா அல்லாஹ் நம்மளுடைய குறைகள் அப்படியே தேட ஆரம்பிப்பான். அதனால இன்ஷா அல்லாஹ் யார பத்தியும் புறம் பேசக்கூடாது, அதை விட குறை சொல்லவே கூடாது. நீ அப்படி இருக்க, நீ இப்படி இருக்க, ஒரு ட்ரெஸ்ஸன்ஸை பார்த்து இல்ல உருவத்தை பார்த்து நீ என்ன இப்படி குட்டையா இருக்க, நீ என்ன இப்படி கருப்பா இருக்க, சீ என்ன இப்படி ஒல்லியா இருக்கு, மூஞ்சியை பார்த்து சொல்லவே கூடாது. நம்மளை படைச்சது யாருப்பா? அல்லாஹ் தானே. ஒருத்தரை பத்தி நம்ம குறை சொல்றோம் அப்படின்னா படைத்த இறைவனை சொல்வது போல அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப இந்த உலகத்துல எல்லா படைப்புகளும் அழகுதான், எல்லாருமே குறை உள்ளவர்கள். முதல்ல நம்மளை நினைச்சுக்கிறணும். இது உங்களுக்கு உண உணர்த்துறதுக்காக சொல்றேன். எவ்வளவுதான் அரசனா இருந்தாலும் அவனுடைய வயிற்றுல ஒரு பகுதி மலத்தை ஜு சுமந்துகிட்டு தான் இருக்கிறான். கெட்ட கழிவு இருக்கத்தானே செய்யும். எவ்வளவுதான் அழகா இருந்தாலும் அவனுடைய வயிற்றுல கழிவு நீர் இருக்கத்தான் செய்யும். இதெல்லாம் எதுக்காகனா நம்மளுடைய த நம்ம நம்ம எப்படி நான் என்ன பாரு நீ உன்ன பாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்பேர் பண்றதுக்கானது. எல்லா மனிதர்களுடைய வயிற்றிலும் சில கழிவுகள் இருக்கத்தான் செய்யுது. அதை நினைச்சா நமக்கு வந்து நாம தான் மேலு மத்தவங்க தான் குறை அப்படின்ட்டு நம்ம நினைக்கவே மாட்டோம். அதனால இன்ஷா அல்லாஹ் யாரையும் குறை சொல்லக்கூடாது, புறம் பேசக்கூடாது. அப்படி பேசினால் என்ன ஆகும்? வயல் கேடுதான் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லி காட்டுதான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதே போல அல்லதி ஜமஅ மால வஅத்ததா, ரொம்ப முக்கியமானது. அவன் எத்தகையன் என்றால் பொருளை சேமித்து அதனை எண்ணி பார்ப்பானா. பொருளை சேமித்துனா என்ன அர்த்தம்னா, இந்த உலகத்துல ஹலாலா ஹராம எதையும் பாக்குறது கிடையாது. காசு கிடைச்சா போதும் அப்படின்னு இன்ஷா அல்லாஹ் நீங்க வளர்ந்த அப்புறம் இதை நீங்க அடிக்கடி ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம கரெக்டா பார்க்கணும். யாரையும் வந்து ஹர்ட் பண்ணிடக்கூடாது. நம்ம எந்த வியாபாரம் செஞ்சாலும் பிசினஸ் பண்ணாலும் நம்ம அநீதியா எதுவும் செஞ்சிடக்கூடாது, பொய் சத்தியம் செஞ்சிடக்கூடாது, அந்த பொருளுடைய குறைகளை மறைச்சிடக்கூடாது. இதெல்லாம் நீங்க சின்ன வயசுல இருந்தே கரெக்டா நீங்க இது பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப உதாரணமா ஒரு கடைக்கு போறீங்க, ஒரு பேனா வாங்குறீங்க. அந்த பேனாவை நம்ம என்ன செய்வோம்? ஃபர்ஸ்ட் எழுதி பார்ப்போம்ல. எழுதி பார்த்து பெர்ஃபெக்டா இருந்தா நம்ம என்ன செய்வோம்? வாங்குவோம். அது போலத்தான் மத்தவங்களுக்கு கொடுக்கக்கூடிய பொருளா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, பர்ஃபெக்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம என்ன செய்யணும்? வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். ஓகேவா? அப்ப இப்படி என்ன காசு இருந்தாலும் அதை இது பண்ணி ஜமஅமால அத்ததா. அந்த பணக்காரவங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்குது, ஒரு பழக்கம், நிறைய காசு சம்பாதிப்பாங்களாம். சம்பாரிச்சு அவங்க என்ன செய்வாங்களா, எண்ணி பார்க்கும்போது அவ்வளவு ஆசை இருக்குமா. உதாரணமா நீங்க ஒரு காசு சேர்த்து வச்சிருக்கீங்கன்னு நினைச்சுக்கோ, ஒரு உண்டியல்ல. அந்த உண்டியல்ல உடைக்கிறீங்க, உடைச்சு அதை எண்ணும் போது எவ்வளவு ஆசை வரும், எவ்வளவு இருக்கோ, ஆஹ் எவ்வளவு நாளா நம்ம சேர்த்து வச்சிருக்கோம், ஒரு ஆசை வரும்ல, மனிதனுடைய இயல்பு. ஆனால் இது வந்து சிறு சேமிப்பு, இது வந்து உங்களுக்கு உங்களுடைய எதிர்காலத்துக்கும் உங்களுடைய தேவைக்கு ஓகே தான். தேவைக்கு மீறி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நமக்கு ரிசுக்கு கொடுத்தால் கொடுக்கணும் இன்ஷா அல்லாஹ். அப்படி ரிசுக்கு கொடுத்தால் நல்ல முறையில அல்லாஹ்வுடைய பாதையில செலவு பண்ணணும். அதை எண்ணி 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 பார்த்து உள்ள வச்சுக்கிட்டு நல்லா ஏழைக்கு கொடுக்க மாட்டேன், யாருக்கும் கொடுக்க மாட்டேன், எனக்கு தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, நினைக்கவே கூடாது. அதைத்தான் அல்லாஹ் சொல்றா, அல்லதி ஜமஅ மாலஹு வஅத்ததா, அவன் பொருளை சேமித்து எண்ணி எண்ணி பார்ப்பான். எண்ணி பார்த்துட்டு என்ன சொல்வானா, யஹ்சபு அன்ன மாலஹு அஹ்லதா, அவன் நினைத்து கொள்வானா இந்த காசு சேமிச்சு வச்சிருக்கான்ல அது வந்து அவனை நிரந்தரமா இந்த உலகத்துல வாழ வைக்கும் நினைச்சுக்கிருவானா. காசை கொண்டு யாராவது வாழ முடியுமா? வாழவே முடியாது. இப்போ பசிக்குது, பசிச்சா ஒரு பத்து ரூபாய முழுங்குனா பசி அடங்கிருமா? அடங்காது இல்ல. இல்ல ரொம்ப தாகமா இருக்குது, நாலு சில்லறை காசு அப்படியே மிக்சில போட்டு அரைச்சு ஜூஸா குடிச்சிட்டோம்னா செத்து இறந்து போயிருவோம். ஆமா. அப்ப மணி அப்ப நம்ம என்ன ஆகும்னா இந்த உலகத்துக்கு கொஞ்சம் காசு தேவைப்படும். அதே இது இப்ப நம்ம ஒரு நூறு ரூபாய் வச்சிருக்கோம்னு நினைச்சுக்கோயேன், நம்ம இறந்த பின்னாடி ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இறந்த பின்னாடி மறுமையில அந்த நூறு ரூபாயை வச்சிருந்தா அல்லாஹ் யா அல்லாஹ் நூறு ரூபாயை வச்சுக்கோ, எனக்கு அந்த சொர்க்கத்தை கொடு. இந்த உலகத்துலதான் நம்ம காசு செல்லும், புரியுதுங்களா? இன்னொன்னு என்ன தெரியுமா, இந்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளதான் நம்மளுடைய நோட்டு செல்லும். வேற நாட்டுக்கு போயிட்டோம், சவுதிக்கு போயிட்டோம்னா ரியால் மாத்தணும். அப்ப இந்த உலகத்திலேயே நம்மளுடைய காசு நம்மளோட ஒரு சுற்று வட்டாரத்துக்கு தான் செல்லுதே தவிர மறுமையில எந்த பலனும் அளிக்காது. ஆனா அந்த மனுஷன் என்ன நினைப்பானா, எண்ணி எண்ணி பார்த்து இந்த உலகம் இந்த உலகத்துல காசுதான் நம்மளை வாழ வைக்குது, காசுதான் நிரந்தரமா அந்த உலகத்துல வாழ வைக்கும் அப்படின்ட்டு என்ன செய்வான், நினைப்பான். ஆனா அல்லாஹ் என்ன பதில் சொல்றான் பாருங்களேன், கல்லா அவ்வாறல்ல, நீ என்ன நினைக்கிற, காசை வச்சு இந்த உலகத்துல வாழ்ந்தான்னு நினைக்கிறியா, இல்ல யும்பதன்ன ஃபில் ஹுத்தமா. அல்லாஹ் சொல்லக்கூடிய வார்த்தை என்ன செய்வானா, நிரந்தரமா ஆஹ் அவ- திண்ணமாக ஹுத்தமாவில் அவன் தூக்கி வீசி எறியப்படுவான். ஹுத்தமா என்றால் நரகத்துடைய ஒரு பெயர். நரகத்துக்கு ஏழு பெயர்கள் இருக்குது. ஹுத்தமா, தொலா, சஅர், சக்கர், ஜஹீம், ஜஹன்னம், இது எல்லாமே நரகத்துடைய பெயர். அதுல ஒன்று ஹுத்தமா. அந்த என்ன சொல்ற அல்லாஹ், நீ நினைக்கிற இந்த உலகத்துல அந்த பணம் பணக்காசு நிரந்தரமா வாழ வைக்கும்னு நினைக்கிற, ஆனால் அப்படி இல்ல. கல்லாலையும் பதன்ன ஃபில் ஹுத்தமா, தூக்கி வீசி நீ என்ன செஞ்சிருவ நரகத்துல உன்னை நான் போற்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஒமா அதுரா கமல் ஹுத்தமா, ஹுத்தமானா என்னன்ட்டு நமக்கு தெரியணும்ல. அல்லாஹ் சொல்ற கேள்வியா கேக்குறா, ஹுத்தமா என்பது என்னவென்று உமக்கு தெரியுமா நபியே அப்படின்னு கேட்டுட்டு, நாருல்லாஹில் மூக்கதா, அது மூட்டப்பட்ட நரக நெருப்பு. நரக நெருப்புடைய இது உங்களுக்கு முன்ன சொல்லியிருக்கேன் இல்லையா, மூவாயிரம் வருஷம் ஆயிரம் ஆண்டு அந்த நரகத்துடைய நெருப்பை மூட்டி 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 ஃபர்ஸ்ட் வெள்ளையா இருந்துச்சு. அடுத்த ஆயிரம் வருஷம் நரகத்தை மூட்டி மூட்டி சிவப்பு நிறமா ஆயிடுச்சு. அடுத்த ஆயிரம் வருஷம் நரகத்தை மூட்டி மூட்டி கருப்பு நிறமா ஆயிடுச்சு. இப்ப நெருப்புனா என்ன நமக்கு ஞாபகம் வருது? பளிச்சுன்னு இருக்கும், கொஞ்சம் எல்லோ கலர்லயும் ரெட் கலர்லயும் கலந்த மாதிரி இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம். கிடையாது. நரகத்துடைய நெருப்பு என்னன்னா இருள் சூழ்ந்ததா இருக்கும். அங்க இருட்டான உலகம்தான், பார்க்க முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆனா சூடு பாத்தீங்கன்னா சுபஹானல்லாஹ், அந்த நரக மனிதனை எரிக்கிறதுக்காகவே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கா, நரகத்தை தயார் செஞ்சு வச்சிருக்கா. அதனால அல்லாஹ் சொல்ற நாருல்லாஹில் மூகதா. அந்த நரக நெருப்பு எப்படி என்ன செய்யும் அப்படின்னா அல்லதி தத்தலிஉ அலல் அஃஇதா. இந்த உலகத்துல நர தீ சுற்றுச்சுன்னா ஃபர்ஸ்ட் என்ன பாதிக்கும் நமக்கு? தோல், தோல் தானே பாதிக்கும். ரொம்ப ஆழமா சுற்றுச்சுன்னா சதை, அதுக்கு ரொம்ப ஆழமா சுற்றுச்சுன்னா எலும்பு, நரம்பு, அப்படி கொஞ்சம் கொஞ்சமா. ஆனால் நாருல்லா அல்லாஹுடைய அந்த மூட்டப்பட்ட நெருப்பு ஸ்ட்ரைட்டா போய் இதயத்துல போய் டக்குன்னு என்ன செஞ்சிரும், அந்த இதயத்தை பஸ்பமாக்கிரும். அவ்வளவு ஸ்பீடா என்ன செய்யுமா நம்மளுடைய உடம்புகள், அல்லாஹ் பாதுகாக்கணும், அந்த பாவிகளுடைய உடம்புகளுக்குள் போய் போயிரும் அப்படிங்கறத அல்லாஹ் சொல்லிட்டு இன்னஹ அலைஹிம் முஸதா, நிச்சயமாக அவர்கள் மீது சூழ்ந்து மூடப்பட்டிருக்கும். சும்மா அங்கங்கெல்லாம் கரிக்காது, அப்படியே அந்த நரக நெருப்பு என்ன செய்யும், அந்த பாவிகளை அப்படியே சூழ்ந்துருமா. அல்லாஹ் பாதுகாக்கணும். கடைசி சொல்லிட்டு ஃபி அமதி முமத்ததா, நீட்டப்பட்ட நெருப்பு தூண்களில் அவர்கள் கட்டப்பட்டிருப்பார்கள் அப்படின்னு சொல்லிட்டு நரகத்துல சில தூண்கள் இருக்கும், அந்த தூண்கள்ல தான் அல்லாஹு தாலா பாவிகளை கட்டி நரகத்துடைய நெருப்புகளை சூழ வைப்பான். இந்த ஹுத்தமா யாருக்கு யாருக்கு உரியதான்? இந்த உலகத்துல காசை எண்ணி எண்ணி சேர்த்து வச்சு இந்த காசுதான் நிரந்தரம் நினைப்பவர்களுக்கு இந்த ஹுத்தமாவுடைய நரகம். இப்ப நமக்கு வேண்டாம்ல, அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால காசு வரும் பொழுது ஏத்துக்கிட்டு அல்லாஹுடைய வழியில செலவழிச்சுட்டு மீதத்தை நம்ம என்ன செஞ்சுக்கிறலாம், பயன்படுத்தி கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். அதே போல குறம் புறம் பேசி குறை கூறி திரி திரிபவர்களுக்கு கேடுதான். அதுல இருந்து நம்ம இன்ஷா அல்லாஹ் பாதுகாப்பு பெறணும். அல்ஹம்துலில்லாஹ். இந்த சூறாக்களை ஓதும் பொழுது இதெல்லாம் நீங்க நினைச்சு பாருங்க. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்கள்ல இதை பத்தி நம்ம கேள்வி கேட்போம். சரிங்களா? நல்லா ஞாபகம் இருக்குல்ல, புரிஞ்சிருச்சுல்ல? சரி, அல்ஹம்துலில்லாஹ். சதகல்லாஹுல் அலியுல் அலீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம்.